அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து யோகா ஃபார் ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள சரியான உணவு முறை பற்றி பார்க்க போகிறோம். The proper diet. நாம் ஒவ்வொருவரும் வயதுக்கு தகுந்தாற்போல் உணவு உண்ண வேண்டும். இதில் ரெண்டு விதமான மெத்தட்ஸ் இருக்குது. The first one is the micro nutrients, second one is the macro nutrients. Micro nutrients, vitamins, minerals, fibre. The macronutrients, fats, water, carbohydrate, proteins. அதிகமாக வேலை செய்யும்போது கார்போஹைட்ரேட் வந்து என்ன செய்யணும், அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏஜ் ஆச்சு அப்படின்னா புரோட்டீன் ரிச் ஃபுட்டு வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மேக்சிமம் ஃபைபர் ரிச் ஃபுட்டு வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நம் உடல் அமைப்பில் நிறைய பாக்டீரியாக்கள் இருக்கிறது. நல்ல பாக்டீரியாக்கள், கெட்ட பாக்டீரியாக்கள். நல்ல பாக்டீரியாக்கள் நம் உடலுக்கு உதவி செய்கிறது. கெட்ட பாக்டீரியாக்கள் உடலுக்கு நோய்களை ஏற்படுத்துகின்றது. சில தவறான உணவு முறைகளால் நம் உடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் அழிக்கப்படுகின்றன. சில உணவு முறைகளால் தீய பாக்டீரியாக்கள் அதிக அளவு உற்பத்தி செய்யப்பட்டு நோய் ஏற்படுவதற்கு காரணமாக அமைகின்றன. உணவின் மூலமாக பல நோய்களை கட்டுப்படுத்தலாம். யோக முறையிலான உணவு முறைகள் நம் உடல் ஆரோக்கியத்திற்கும் செயல்பாட்டுக்கும் பெரிதும் உதவுகிறது. புரோட்டீன் வந்து நிறைய எடுத்துக்கொள்ள வேண்டும். இயற்கை முறையிலான பசுமை காய்கறிகள், பழங்கள், பருப்பு வகைகள், தானியங்கள் போன்றவற்றை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக எளிதில் செரிக்கக்கூடிய சரிவிகித சமச்சீரான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அவ்வாறு உட்கொள்ளும் போது நன்கு சுவைத்து அளவோடு உண்ண வேண்டும். குறிப்பிட்ட இடைவெளியில் நீர் பருக வேண்டும். நீர் சத்துள்ள காய்கறிகளை அதிகம் உண்ண வேண்டும். குறிப்பாக வால்நட், பூசணிக்காய், கொத்தவரங்காய் போன்ற காய்களை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவு முறையில் சரியான திட்டமிடல் வேண்டும். உணவை அளவோடு தேர்ந்தெடுத்து உண்ண வேண்டும். பல்வேறு நிறங்களை உடைய பழ வகைகள் மற்றும் காய்கறிகள், பசுமையான கீரை வகைகள் போன்றவற்றை உட்கொள்ள வேண்டும். மேற்குறிப்பிட்ட உணவு முறையை மேற்கொள்வதால் மன அழுத்தத்திலிருந்து விடுபடலாம். நன்றி.